ஞானகுரு அவர்கள் சிறுமூளை, நம் உடலில் இருக்கக்கூடிய சிறுமூளைகளை அதனுடைய இயக்கங்களை பற்றி சில இடங்களில் துணுக்கு துணுக்காக கொடுத்துள்ளார்கள். அதில் குறிப்பாக ஒரு மனித உடலில் பெரிதொரு ஆன்மா அது வீரிய நிலைகள் கொண்டு செயல்படும் அந்த இடமாகத்தான் இந்த சிறுமூளையை சுட்டி காட்டுகின்றார். பொதுவாக பெரிதொரு ஆன்மா சந்தர்ப்பவசத்தால் நாம் நுகர்ந்தோம் என்றால் அது இரத்த நாளங்களிலே தான் சுழலும். கூடுமான வரை அந்த இரத்தத்திலே சுழன்று தனக்கு இனமான, ஏனென்றால் அது வாழ்ந்த காலத்தில் அது வேதனைப்பட்டதோ, நோய்வாய்ப்பட்டதோ, ஆக்ரோஷமான நிலையில் இருந்ததோ, கோபப்பட்டதோ, பயந்ததோ, இது எந்த அடிப்படையில் அது நுகர்ந்ததோ அதைத்தான் அந்த இரத்தத்திலிருந்து இந்த உணர்ச்சிகளை தூண்டி நம்முடைய நினைவாற்றல் கொண்டு வந்து காற்றிலிருந்து இழுத்து அதைத்தான் அதை எடுத்து வளரும். ஆனாலும் இத்தகைய உயிரான்மாக்கள் சில வீரியத்தன்மை கொண்டு சிறுமூளை பாகம் சென்று விட்டாலோ, அதாவது இந்த ரத்தம் சுழன்று வரும் பொழுது அந்த இரத்தத்தோடு கலந்து சிறுமூளை பாகம் சென்று விட்டால் அதனுடைய ஒளி அது வாழ்ந்த காலத்தில் எத்தகைய உணர்ச்சிகளை தூண்டியதோ அந்த இறந்தவருடைய எண்ணங்களை வைத்து நம்மை இயக்கத் தொடங்கும். அப்பொழுது அது கடினமான நிலையில் கொண்டு இறந்ததென்றால் அல்லது இறந்திருந்தால், வேதனைப்பட்டு உடலை விட்டு பிரிந்திருந்தால் அந்த உணர்ச்சிகளை அது தூண்டும். அப்பொழுது தூண்டும் பொழுதுதான் நம்ம எரியாது நம்முடைய எண்ணங்களும் நினைவுகளும் திசை மாறி என்னை யாரோ கொல்ல வருகின்றார்கள், அல்லது என்னை கொல்லுகின்றார்கள், அல்லது எனக்கு பயமாக இருக்கின்றது, நான் இறந்து விடுவேனோ, ஆனால் செத்துவிட்டால் என்ன செய்வது என்ற இந்த உணர்வுகளை எல்லாம் அது தூண்டும். ஆனால் சிறுமூளையிலிருந்து அது விலகிவிட்டால் சாந்தமாகிவிடும். அல்லது இது கடினமான நிலையில் இருந்தால் ஆவி பிடித்தவர் என்று சொல்கின்றமே, என்ன செய்கின்றோம் ஏது செய்கிறோம் என்று தெரியாத நிலைகளையும் இது இயக்கச் செய்யும். ஆக சிறுமூளையில் பட்டு இயக்கத் தொடங்கும் பொழுது அந்த எண்ணங்கள் என்னென்ன எடுத்திருக்கின்றதோ அதையெல்லாம் பேசத் தொடங்குகிறது. அந்த உணர்வுக்கு தகுந்த மாதிரி வேண்டாததையெல்லாம் கேட்கும், வேண்டாததையெல்லாம் பேசும். ஆக இரத்த நாளங்களில் செயல்படுவது ஜீவான்மா. நமக்குள் இருந்து அதற்கு வேண்டியதை உற்பத்தி செய்து அது சாப்பிட்டுக் கொண்டிருக்கும். அதனுடைய எண்ணங்கள் தோற்றுவிக்கும் பொழுதுதான் அதை நாம் சுவாசிக்கின்றோம். உணர்வின் அணுக்களாக இது மாறுகின்றது. ஆனால் ஜீவ அணுக்கள் என்று சொன்னோம் என்றால் இது எல்லாம் நம் தசைகளிலே சேரக்கூடிய நிலையில் அதுக்குள் அது அடங்கி எந்தெந்த குணங்கள் கொண்டு அந்த அணுக்கள் உருப்பெற்றதோ அதை வெளியிலிருந்து எடுத்து அந்த உடலை வளர்த்துக் கொள்ளும். செடியிலே ஒரு வித்து விளைகிறது என்றால் அதுபோலதான் மனித உடல் இந்த எண்ணங்கள் பதிவாகி அது ஊழ்வினை என்ற வித்தாகி ஜீவ அணுக்களாக மாறினால் இந்த உணர்வின் தன்மை அது சுவாசித்து வளர்கின்றது. உதாரணமாக குரு நான் இங்கே உபதேசிக்கிறேன் என்றால் சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்த அணுக்களாக மாற்றுகின்றது. அதை நீங்கள் சுவாசித்து உங்களுக்குள் வரும் பொழுது விளைந்து ஜீவ அணுக்களாக மாறுகின்றது. ஜீவன் அணுக்களான பிற்பாடு நான் இறந்து விட்டேன் என்று வைத்துக் கொண்டால் என்னுடைய பாசம் என்னுடைய உணர்வு உங்களுக்குள் வளர்ந்து விட்டால் அது ஜீவான்மாக உங்களுக்குள் வந்து சேருகின்றது. ஒரு உதாரணத்திற்கு இதை சுட்டி காட்டுகின்றார். ஆனால் இரத்தத்தில் மாற்றங்களாகி அதன் உணர்வுகளை அதை எடுத்து செயல்பட்டு இதைத்தான் பேய் பிடித்தது, ஆவி பிடித்தது, ராட்சச உணர்வு என்றெல்லாம் சொல்வார்கள். சில கொடூரமான தெய்வங்கள், அதாவது ராட்சச பல் அல்லது கொம்பு முளைத்தது போன்று எத்தனை நிலைகளை இது போன்ற தெய்வங்களை எல்லாம் துஷ்ட தேவதையெல்லாம் வணங்கி இருப்பார்கள். இதுபோன்று வணங்கி கொண்ட அந்த நிலைகளையும் சந்தர்ப்பவசத்தால் அவர் பற்றுடன் எண்ணி ஏங்கிவிட்டால் அந்த ஆன்மாக்கள் உடலுக்குள் வந்தால் அதுவும் இந்த உடலுக்குள் வந்த பின் அதை எப்படி அங்கு கருத்தினை பதிவு செய்தார்களோ தன்னை வாய் பேச கூடாது அல்லது எத்தனை நிலைகளை அது செயல்படுத்தும். ஆக ரத்தத்தில் தான் இருக்கும், அந்த உடலோடு ஒட்டி இருக்கும். ஆனாலும் இது போன்ற கடினமான வீரியத்தன்மை கொண்ட சில ஆன்மாக்கள் அது ரத்தத்திலே சுழன்று கொண்டு வந்தாலும் இது பரவி வரும் நேரத்தில் ஒரு இருதய பாகம் சென்று விட்டாலோ அந்த இருதய துடிப்பு குறைந்து விடுகின்றது. அந்த இருதயத்தினுடைய இயக்கத்தை தடை செய்து ஹார்ட் அட்டாக் உடனே மனிதனை மரணமடைய செய்கின்றது. அதே போன்றுதான் இந்த அணுக்கள் சிறுநீரகத்திற்கு வந்துவிட்டால் அந்த சிறுநீரக பாகம் அந்த உறுப்புகளை செயலற்றதாக மாற்றி சிறுநீரகத்தையே அது பழுதடை செய்து விடுகின்றது. ஆக சிறுநீரகம் செயலிழந்து விட்டது, மரணம் அடைந்தார் என்றெல்லாம் கூட இன்று திடீரென்று நேற்று வரை நன்றாக இருந்தார், இப்பொழுது நன்றாக இருந்தார் என்றெல்லாம் நாம் சொல்லலாம். ஆனால் இப்படித்தான் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் எப்படி இவர் இறந்தார் என்றே தெரியவில்லை என்றால் இப்படி நாம் நுகர்ந்து கொண்ட சந்தர்ப்பத்தால் எடுத்துக்கொண்டதான். ஏனென்றால் இது எப்படி வருகின்றது, ஏன் வருகிறது என்றால் விண்ணிலே உருப்பெற்ற ஒரு உயிரணு பூமிக்குள் விஜயம் செய்து பரிணாம வளர்ச்சியில் மனிதனாக ஆன பின் எந்தெந்த எண்ணங்கள் எந்தெந்த குணங்கள் கொண்டு நாம் வளர்கின்றோமோ அதுதான் நம் உடலாக மாறுகின்றது. ஆனால் வளர்ச்சி பெற்று தன் இனத்தை ஜீவ அணுக்களாக உருப்பெற்றாலும் நாம் சந்தர்ப்பவசத்தால் பெரிதொரு மனிதன் நோய்வாய்ப்பட்டவனோ அல்லது பாசம் கொண்டு வாழப்படும் பொழுது திடீரென்று ஒருவர் இறந்து விட்டாலோ அவர்கள் எப்படியெல்லாம் நோய்வாய்ப்பட்டார்களோ துன்பப்பட்டார்களோ இந்த உணர்வை நாம் உற்று பார்த்து கூர்மையாக நமக்குள் பதிவு செய்தால் அந்த உணர்வின் பற்று நம் உடலுக்குள் வந்த பின் அந்த ஆன்மா நம்மை அறியாது நம் அதாவது திடீரென்று இருந்தால் இறந்து விட்டார் என்று கேள்விப்பட்டால் அந்த உணர்வு ஆகா நல்ல மனிதன் இறந்து விட்டாரே என்று எண்ணினால் அந்த ஆன்மா நமக்குள் வந்து விடுகிறது. என்றால் நாம் ஒரு இயந்திரம் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். உடலை விட்டு பிரிந்த ஆன்மாவோ எடையற்றது. ஆக நாம் வலுகொண்டு சுவாசித்து பாசத்தால் அவர் எண்ணி இயங்கும் பொழுது இந்த ஈர்ப்பின் துணை கொண்டு இங்கே வந்து விடுகின்றது. இப்படி புகுந்த ஆன்மாக்கள் தான் ரத்தத்திலே சுழன்று இது போன்ற தீய விளைவுகளுக்கு காரணமாகின்றது. ஆக இது போன்ற உண்மைகளை நாம் உணர்ந்து கொண்டு என்றால் நாம் ஒரு இருதய துடிப்போ அல்லது கிட்னி ஃபெயிலியரோ இதெல்லாம் எப்படி வருகின்றது, நான் நன்றாகத்தானே இருந்தேன், சத்துள்ளதைத்தானே சாப்பிடுகின்றேன், நான் யாருக்கும் தவறு செய்யவில்லை என்று சொன்னாலும் கூட இப்படி பாசத்தால் பண்பால் நம்மை அறியாது பிரிதொரு மேல் பெற்ற பற்று அது யாராக இருந்தாலும் சரி அகால மரணம் அடைந்து விட்டார் என்று கேள்விப்பட்டால் இந்த ஆன்மாக்கள் நம் உடலுக்குள் வந்தால் அது உறுப்புகளுக்குள் சென்றால் இப்படித்தான் செயல்படுத்துகின்றது. இதனால் நமக்கு விபரீத விளைவுகள் ஏற்படுகிறது என்பதைத்தான் இங்கே ஞானகுரு அவர்கள் நமக்கு சுட்டிக்காட்டி, ஏனால் இதையெல்லாம் உதாரணத்திற்கு சொல்லுகின்றார். ஆக சிறுமூளை பாகம் சென்றாலும் உறுப்புகள் பாகம் சென்றாலும் இத்தகைய கெடுமதியை நமக்குள் ஏற்படுத்தி கேடுகளை உருவாக்கும். ஆக இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு ஆக ஒவ்வொரு உயிரும் கடவுள், ஒவ்வொரு உடலும் ஆலயம். ஆக ஈசன் வீற்றிருக்கும் அந்த ஆலயத்தில் தெய்வ குணங்கள் கொழு வீற்றிருந்து மனிதனாக உருவாக்கி மனிதனை வழி நடத்துகின்றது என்பதை உணர்ந்து யார் மீதும் நாம் அளவு கடந்த பற்றோ அல்லது வெறுப்போ அல்லது பகைமையோ உருவாகாதபடி ஒவ்வொரு உயிரும் கடவுள் என்ற நிலையில் ஞானியர்கள் காட்டிய வழியிலே நாம் மதித்து நமது மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் ஞானகுருவுக்கு வழிகாட்டி ஒவ்வொரு உயிருக்கும் நீ எதை அபிஷேகம் செய்ய வேண்டும், நீ எவ்வாறு சேவை செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டாரோ அதுபோன்று நாம் பார்க்கும் அனைவரும் அந்த மெய் ஒளி பெற வேண்டும், மெய்ஞானம் பெற வேண்டும், மெய்ப்பொருள் காணும் திறன் பெற வேண்டும் என்று மகர்ஷி நல்சக்தியை நாம் பார்ப்பவரெல்லாம் பெற வேண்டும், என்னை நினைப்போரெல்லாம் பெற வேண்டும், நான் நினைத்தோரெல்லாம் பெற வேண்டும், என்னை பார்ப்போருக்கெல்லாம் அது கிடைக்க வேண்டும், இந்த உலக மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இதை ஒரு தவமாக, இதை ஒரு வலுவான நிலையில் கொண்டு நாம் ஏற்படுத்தி கொண்டோம் என்றால் அவர் உடலில் விளைந்த உணர்வு நம்மை இயக்காது, அந்த ஆன்மாவு நமக்குள் ஈர்ப்புக்குள் வராது. ஏன்னா அந்த ஆன்மா நமக்கு ஈர்ப்புக்குள் வந்தால்தான் ரத்தத்திலே சென்று உறுப்புகளில் சென்றோ அல்லது நுண்ணிய நிலைக்கு சிறுமூளை பாகம் சென்றால் அது இயக்க சக்தியாக மாறி நம்மையும் மாற்றுகின்றது, நம் செயலாக்கத்தையும் அடுத்து நல்ல நிலை பெறக்கூடாது தடுக்கின்றது. ஆக இதையெல்லாம் நாம் ஒரு பாதுகாப்பான நிலையில் வைத்துக் கொண்டு யார் உடலை விட்டு பிரிந்து சென்றாலும் அந்த ஆன்மா பிறவில்லா நிலை அடைய வேண்டும், சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும், அந்த ஆன்மா அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று இப்படித்தான் நாம் அந்த ஞானிகள் சொன்ன அந்த மெய் உணர்வை பற்றுடன் பற்றி அதை பற்றும்படிதான் மற்றவர்களுக்கு நாம் இந்த தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர சாதாரண இந்த மனித வாழ்க்கையினுடைய தொடர்பு கொண்டு அன்பு கொண்டு பண்பு கொண்டு பரிவு கொண்டு பாசம் கொண்டு எண்ணி இயங்கினோம் என்றால் அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இது போன்ற கடினமான நிலையில் கொண்டு உடலை விட்டு பிரியும் நேரம் அந்த பற்று கொண்ட நிலையை இழுத்து விட்டால் நமக்குள் இந்த துன்பமோ துயரமோ வரத்தான் செய்யும். ஆக இது குடும்பத்திலே தொடர்ந்து நிகழப்படுமேயானால் என் தாய்க்கு இது போன்று நிகழ்ந்தது, என் தந்தைக்கு இவ்வாறு நிகழ்ந்தது, இப்படித்தான் அட்டாக்கில் இறந்தால் இப்படித்தான் ஹார்ட் அட்டாக் வந்தது என்று சொன்னால் அதே அதிர்ச்சி நமக்குள் வந்தால் அதே உணர்வு நம்மையும் இயக்க சக்தியாக மாற்றி நம்மையும் இப்படி இழிநிலையான நிலையில கொண்டு செல்லும். ஆக இன்று அடிக்கடி நாம் பத்திரிகையிலோ டிவியில பார்த்தோம்னால் திடீரென்று ஹார்ட் அட்டாக் வந்தது அல்லது இவருக்கு கிட்னி ஃபெயிலியர் என்றெல்லாம் நாம் அடிக்கடி பத்திரிகைகளை பார்க்கின்றோம், படிக்கின்றோம். இது போன்ற தொல்லைகள் நமக்குள் வராமல் தடுக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த நுண்ணிய நிலைகளை ஞானகுரு நமக்குள் உணர்த்துகின்றார். ஆக இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொண்டு துருவ நட்சத்திரத்தினுடைய நமக்குள் பற்றுடன் பற்றி இதை பாதுகாப்பு கவசமாக அமைத்து நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களுக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெற வேண்டும் என்று நாம் தியானித்து ஞானகுரு சொன்னது போன்று நம் உடலிலும் ஆன்மாக்கள் இருக்கின்றது. உடலில் ஆன்மாக்கள் இல்லாத மனிதனே கிடையாது. ஆக நம் உடலில் இருக்கக்கூடிய நம் ரத்தத்தில் சுழலக்கூடிய அந்த எல்லா ஜீவான்மாக்களும் சப்தரிஷி மண்டல உணர்வுகள் பெற வேண்டும். என்னுள் இருந்து அது புனித நிலை பெற வேண்டும். எனக்கு ஒத்தாசை செய்ய வேண்டும். எனக்குள் இருந்தே அது அந்த சப்தரிஷி மண்டல உணர்வுகளை பெற்று பேரானந்த பெருமகிழ்ச்சி பெற வேண்டும். அது பிறவியில்லா நிலை அடைய வேண்டும். மெய் ஒளி பெற வேண்டும். மெய்ஞானம் பெற வேண்டும். அந்த உயிரும் அதுவும் ஈஸ்வரன் தான். அந்த ஈசனுக்கு செய்யும் சேவையாக என் உடலில் இருக்கக்கூடிய சகல அணுக்களுமே அந்த அகஸ்தியனை போன்று எல்லா மகரிஷிகளையும் போன்று தெய்வீக நிலை பெற வேண்டும். என்னுள் இருந்து எனக்கு உறுதுணையாக அமைந்து அந்த மெய்ஞானத்தை பெற மகிழ்ந்து வாழக்கூடிய சக்தியை பெற எனக்கு உறுதுணையாக அமைய வேண்டும். நாங்கள் அனைவரும் அந்த மகரிஷி நல்வட்டத்தில் இணைந்து வாழ வேண்டும் என்று இப்படி நமக்குள் இருக்கக்கூடிய அனைத்தையும் ராமன் மனதை குவித்தான் என்ற நிலைகளாக நாம் செயல்பட்டோம் என்றால் இது போன்ற இயக்கத்திலிருந்து நாம் நம்மை காத்து கொள்ளலாம். நாமும் புனிதம் பெறுகின்றோம். நம் உடலில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களும் புனிதம் பெறுகின்றது. ஆக அந்த உடலை விட்டு செல்லும் பொழுது இந்த உணர்வு அந்த ஆன்மாக்களுக்கு ஒரு உதவியாக அமைந்து அதுவும் காலத்தால் விண் செல்லக்கூடிய நிலைகள் ஏற்படுகின்றது. ஆக தீமையிலிருந்து நாம் விடுபடுகின்றோம், நோயிலிருந்து விடுபடுகின்றோம். இந்த உடலுக்கு பின் நாம் அழியா ஒளி சரீரம் பெறுகின்றோம். இந்த காற்று மண்டலத்திலும் பரிசுத்தமாக்குகின்றோம். அதற்குண்டான நுண்ணிய நிலைகளாகத்தான் ஞானகுரு இந்த உண்மைகளை நமக்கு தெரியப்படுத்துகின்றார்.